பொதுவா வந்துட்டு இப்ப பாய் அப்படின்னும் போது நம்ம ஒரு காலகட்டத்துல கேள்விப்படுவோம், கையிலே வந்துட்டு நெய்வாங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ மிஷின்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது இது என்ன ப்ராசஸ், இது எப்படி இயங்குது?
ஒரு நேரத்தில் ஒரு ரெண்டு பாய் தான் போட முடியும்.
ஆ.
கையால் பாய் போடும்போது ரெண்டு பாய் தான் போட முடியும். காலையிலையும் மதியானம் சாப்பிடாத இருந்தால் மூணு பாய் போடலாம்.
ம்.
அந்த மாதிரி வறுமையான காலத்தில் ஒரு நாளைக்கு மூணு பாய் தான் போட முடியும், ரெண்டு வேளை சாப்பிடாத இருந்தால். இதை மாதிரி இருக்கும்போது என்ன செஞ்சாங்க, எங்கள் அத்தாவெல்லாம் வந்து அந்த அந்த கைப்பாயை வாங்கி கல்கத்தாவுக்கு, பம்பாய்க்கு, டெல்லிக்கு, விஜயவாடா, ஆந்திரா, கேரளா இப்படி அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இது அதிக தேவை நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து அதிக தேவைப்படும் போது அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, ஜப்பான்லேருந்து மிஷினை வந்து வர வச்சு அந்த தொழிலை மிஷின் பாய் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவிலேயே வந்து மெட்ராஸில் இந்த மிஷினை தயார் பண்ண ஆரம்பித்தாங்க. தயார் பண்ணி ஆரம்பிச்சோன்னா இப்போ இந்த மிஷின் பாய் இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது எல்லாண்டு
இப்ப இது வந்துட்டு இந்தியாவிலேருந்து செய்யப்பட்ட மிஷின்.
தமிழ்நாட்டில், இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்போ இந்த மிஷினை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க வியாசர்பாடியில்.
ஆ. ஆ, ஆ.
இதை பண்ணி இப்போ ஒரு ஒரு நாளைக்கு மூணு பாய் போட்டவங்க இன்னைக்கு நூறு பாய் ஓடக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்குது.
ஓ.